கவிஞர் தேவதேவனோட கவிதை ஒன்று துறவுங்கிற தலைப்பில் எழுதியிருக்கிறார். கடல் நீரினின்று மேகங்கள் எதை உதறி லேசாகின்றன, பொழிய நோக்கும் திசையிலுள்ள பூமியை. திரும்ப வாசிக்கிறோம். கடல் நீரினின்று மேகங்கள் எதை உதறி லேசாகின்றன, பொழிய நோக்கும் திசையில் உள்ள பூமியை. கவிஞர் தேவதேவன் சமகால தமிழ் கவிஞர்களில் மிக முக்கியமானவர், மூத்தவரும் கூட. தன்னுடைய அக உணர்வையும் புறத்தையும் வந்து மொழியில் மிக நேர்த்தியாக அள்ளக்கூடிய கவிஞர்களில் ஒருவர் தேவதேவன். இந்த கவிதை வந்து மின்னர் பொழுதே தூரம் அப்படிங்கிற அவருடைய கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருந்த கவிதை. வம்சி பதிப்பகம் அவருடைய எல்லா தொகுப்புகளும் அடங்கிய ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அந்த புத்தகம். ஸோ இந்த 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 கவிதை வந்து, இந்த கவிதை என்ன, இது கொடுக்கக்கூடிய இந்த இந்த கவிதை மூலமாக எனக்கு கிடைச்ச இன்டர்பிரிட்டேஷன் தந்திருக்கிற ஆச்சரியத்தில் தான் நான் இதை வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கேன். பேசிக்காக ஒரு இந்திய தத்துவ மரபில் வந்து சில அடிப்படை புரிதல்கள், not an you don't have to be an expert in Indian philosophy, but ஒரு சில அடிப்படை புரிதல்கள் இருந்ததுன்னா இந்த கவிதையை வந்து ரொம்ப, இந்த கவிதைக்குள்ளே ரொம்ப ஈஸியாக நம்மளால் உள்ளே புகுந்துட முடியும். ஸோ திரும்ப அந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். கடல் நீரினின்று மேகங்கள் எதை உதறி லேசாகின்றன, பொழிய நோக்கும் திசையில் உள்ள பூமியை. அதாவது கடல் நீர் வந்து இந்த பூமியோடு இருந்து அழுத்து போய் அதிலிருந்து தன்னை, பூமியிலேருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு மேகமாக மாறுகிறது. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு விட்டு விடுபடுதல் ஆள் அல்லது ஒரு துறவு நிலையை சொல்லக்கூடிய ஒரு வரிகள். அதாவது லௌகீக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு செல்லுதல். இங்கே வந்து கடல் நீர் மேகமாக மாறி துறவு நிலைக்கு போயிருக்கு.
பட் பெரும்பாலும் இந்த லௌகீகத்திலிருந்து விடுபடணும்னு நினச்சி மேற்கொள்ளக்கூடிய எந்த துறவுமே நீடித்து நிற்பதில்லை. சஸ்டைனபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. இந்த மாதிரி ஒரு லௌகீக வாழ்க்கையில் ஒரு அலுப்பு இல்லைன்னா அதில் அது தரக்கூடிய சவால்கள்லேருந்து விட்டு விலகி போகிறது மாதிரி துறவை மேற்கொள்கிற யாருனாலையுமே வந்து அந்த துறவில் வந்து நீடிச்சு நிற்க முடியறதில்லை. ஸோ அது திரும்ப மழையாக, அந்த மேகம் திரும்ப மழையாக பொழிஞ்சு பூமிக்கு திரும்பிடுறதா இந்த கவிதை சொல்லுது. எதை உதறிட்டு போனியோ அதை நோக்கி திரும்பி, that's a life. அது ஒரு லைஃப் சைக்கிளை வந்து சொல்லுது. முதல்ல விட்டு விடுபடுதல், அப்புறம் ஒரு புரிதலில் திரும்ப வாழ்க்கையை பற்றின புரிதலில் சில பேர் வந்து திரும்பவும் அந்த வாழ்க்கைக்கு திரும்புறது உண்டு. சிலர் அப்படியே அந்த துறவை வந்து சஸ்டைன் பண்ண முடியுது, சிலரால் அது முடியுது. இந்த கவிதை வந்து அந்த திரும்புகிறவங்களை பற்றி சொல்லுதுன்னு நான் என்னோடய இன்டர்பிரிட்டேஷன் இருந்தது. இதே இது இப்போ அந்த இந்திய தத்துவ மரபில் வந்து ஓட அடிப்படை உருவகம் வந்து பிரம்மம் அப்படிங்கிறாங்க. பிரம்மங்கிறது ஒரு நத்திங்னஸ் கூட சொல்லுதுன்னு சொல்லலாம். அந்த இன்மையிலிருந்து தான் வந்து இந்த பிரபஞ்சம் உருவானது, பிரம்மத்திலிருந்து தான் இந்த பிரபஞ்சம் உருவானது அப்படின்னு. அதாவது அந்த அந்த இந்த கவிதையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது பிரம்மத்தோட துறவு நிலை தான் வந்து பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம் வந்து திரும்பவும் வந்து நம்ம அந்த அதாவது அந்த சைக்கிள், அந்த ஃபிலாசபி சைக்கிள் எப்படி முடியும், அந்த பிரம்மத்தோட துறவு நிலை பிரபஞ்சம், திரும்பவும் அந்த பிரபஞ்சம் போய் அந்த பிரம்மத்தில் ஒடுங்கி கொள்ளும். ஸோ பிக் பேங்லேருந்து வேர்ல்டு வந்து திரும்பி வந்து சுருங்கி வந்து அந்த இதுக்குள்ளே போயிடும், உலகம் காணாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் வருது. ஸோ இந்த கவிதையை படித்து முடித்தவொடனே எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, இந்த பிரம்மத்தோட துறவுமே வந்து சஸ்டைனபிளாக இருக்கக்கூடாது, சஸ்டைனபிளாக இருக்கக்கூடாதுங்கிறது, சாரி, சஸ்டைனபிளாக இருந்ததுன்னா we are safe, இந்த உலகம் வந்து எப்போவுமே இருக்கும். சஸ்டைனபிலிட்டி இல்லைன்னா அந்த மேகம் திரும்பி பூமிக்கு திரும்புகிற மாதிரி பிரபஞ்சம் திரும்பியும் பிரம்மத்துக்குள்ளே ஒடுங்கி இந்த உலகம் இல்லாமல் ஆயிருமா அப்படிங்கிற ஒரு இனிய அச்சமும் வந்து இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு.